அன்பே உருவான இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கின்றோம். செவிசாய்க்கும் இறைவனாய், வழிநடத்தும் தந்தையாய், குணமளிக்கும் மருத்துவராய், எமதருகில் எந்நாளும் இருக்கும் உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உமது குரல் கேட்கவும், உமது வழி நடக்கவும், உம்மில் என்றும் இணையவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise you, O Lord, we thank you and we worship you. Thank you, Lord, for being a Father who guides, a healer who heals. Help us to listen to you, O Lord, walk with you, and finally one day to be in union with you. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கின்றோம். செவிசாய்க்கும் இறைவனாய், வழிநடத்தும் தந்தையாய், குணமளிக்கும் மருத்துவராய், எமதருகில் எந்நாளும் இருக்கும் உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உமது குரல் கேட்கவும், உமது வழி நடக்கவும், உம்மில் என்றும் இணையவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise you, O Lord, we thank you and we worship you. Thank you, Lord, for being a Father who guides, a healer who heals. Help us to listen to you, O Lord, walk with you, and finally one day to be in union with you. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கின்றோம். செவிசாய்க்கும் இறைவனாய், வழிநடத்தும் தந்தையாய், குணமளிக்கும் மருத்துவராய், எமதருகில் எந்நாளும் இருக்கும் உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உமது குரல் கேட்கவும், உமது வழி நடக்கவும், உம்மில் என்றும் இணையவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.